தமிழக முதலமைச்சரின் மகத்தான திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் மக்களின் கோரிக்கைகளை ஏற்று பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட மேற்கு மாம்பலம் 140வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நாகரத்னம் காலனி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் பெருநகர சென்னை மாநகராட்சி 10வது மண்டல குழு தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி, பெருநகர சென்னை மாநகராட்சி 140வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான எம். ஸ்ரீதரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் அரசின் 13 துறையின் மூலம் 46 சேவைகள் வழங்கப்பட்டது. அதில் மகளிர் உரிமைத் தொகை பெறுதல், சாதி சான்றிதழ், பட்டா மாற்றம் செய்தல், பென்ஷன் வழங்குதல், மருத்துவ காப்பீட்டு அட்டை, ஆதார் அட்டை திருத்தம் செய்தல், ரேஷன் அட்டையில் பெயர் சேர்த்தல், முகவரி திருத்தம் செய்தல், சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சாரம், வருமான சான்றிதழ், கைம்பெண் உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை போன்ற சேவைகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வசதியாக முகாம் அமைக்கப்பட்டது. இதில் உடனடியாக வழங்கப்பட்ட சான்றிதழ்களை 140வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எம். ஸ்ரீதரன் பயனாளிகளுக்கு வழங்கினார். உடன் பெருநகர சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் 10வது மண்டலக்குழு தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி, மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் 140வது வட்ட திமுக நிர்வாகிகள், பயனாளிகள் திரளாக கலந்து கொண்டனர்.